அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது நெய்தல் பீச் சிட்டி என்ற இடம், நாவற்குழி என்ற பிரதேசத்தில் இருக்குது. பிரதான ரோட்லேருந்து உள்ளுக்க ஒரு கொஞ்சம் தூரம் வரணும். இங்கே வந்து நிறைய இடங்கள் வாடகைக்கு விடப்படும். அது மட்டும் இல்லை, இங்கே இடங்கள் விற்பனைக்கும் இருக்குது. இப்போ பிரம்மாண்டமான ஒரு சிட்டியாக கடற்கரைக்கு அருகில் உருவாகி கொண்டு வர ஒரு நகரம் என்று சொல்லலாம். இங்கே நிறைய சின்ன பிள்ளைகளுக்கு வந்தால் பார்க்குறதுக்கு இடங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் வந்தது இங்கே அமைந்துள்ள பீச் ஹவுஸ் என்ற ஒரு வீட்டை நாங்கள் பார்க்க போகிறோம். ஷஹீன் ஷாஷா பீச் ஹவுஸ். இது வந்து வாடகைக்கும் விடப்படும். வெளிநாட்டாக்கள் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து தங்குறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஒரு கல்யாண வீடோ ஒரு நிகழ்ச்சியோ செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி முன்னுக்கெல்லாம் இடம் இருக்குது. சரி, நாங்கள் விவரமாக உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
நெய்தல் பீச் சிட்டி என்ற கடற்கரை நகரம் வந்து ilankai யில் yaalpanam த்தில் நாவற்குழி என்ற பிரதேசத்தில் இருக்குது. அதாவது நாவற்குழி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 4.5 கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்தை அடையலாம். இந்த நெய்தல் பீச் சிட்டியில் ஒரு லக்ஸரியான பிரம்மாண்டமான ஒரு கெஸ்ட் ஹவுஸ், அதாவது பீச் ஹவுஸை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம்.
இந்த பார்த்தோம்னா இங்கே பாருங்க, இந்த கடற்கரையிலேருந்து முன்னுக்கு ஒரு வாசல் இருக்குது. பீச் ஹவுஸ் எப்படி இருக்குது பாருங்க முன்பக்கம்.
இந்த இரவு நேரத்தில் வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க, வேறு லெவலாக இருக்குது.
இங்கே வந்து சிசிடி கேமராவும் இருக்குது இந்த வீட்டுக்கு.
இது வந்து வெளிநாட்டிலேருந்து வர்றார்கள், ஒரு வெக்கேஷனுக்கு வர்றார்கள் ilankai க்கு, இதில் வந்து தங்கி கொள்ளலாம். விலையும் வந்து அஃபோர்டபுளாக தான் இருக்கும். கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாம் கீழே போட்டிருப்போம், நீங்கள் அதிலேருந்து கான்டாக்ட் பண்ணிக்கொள்ளலாம். வாட்ஸ்அப்போ இமெயிலோ இமெயில் பண்ணிக்கொள்ளலாம்.
பெரிய ஒரு அவுட்டோர் இருக்குது. அந்த வழியால் முற்றம் இருக்குது, பெரிய ஒரு முற்றம் இருக்குது. இங்கே வந்து பார்ட்டிகள் செய்கிறதுக்கான அரேஞ்ச்மெண்ட். இப்போ ஒரு வெட்டிங் செய்கிறண்டாலும் அங்கே வெட்டிங் செய்து கொண்டு இங்கே வந்து ஒரு பெரிய ஏரியாவை வச்சுருக்குது. இப்படியே நீங்கள் கடற்கரைக்கும் போகலாம் இந்த இதை திறந்து கொண்டு.
இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே நுழையும் போது ரெண்டு பக்கம் ஊஞ்சல் மாதிரி ஒரு கதிரை இருக்குது. வெளியாலேருந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். சரி, உள்ளவோம். இந்த அழகிய காட்சியை பாருங்க. இப்போ மாலை 6 மணி ஆகுது. அப்போ நாங்கள் எடுத்த ஷூட்டிங். அந்த சூரியன் மறைகிற காட்சியோட இந்த இரவு நேரத்தில் இந்த லைட் வசதிகளோட நல்ல ஒரு அழகிய காட்சியை தருது இந்த பீச் ஹவுஸ். இப்போ சரி, நாங்கள் வந்து உள்ளே போய் பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. வந்தோடனே வெள்ளை வெளி ரெண்டு பளிச்சென்று இருக்குது இந்த வீடு. முன்னுக்கு வந்து வடிவா சோஃபா செட்டெல்லாம் போட்டிருக்கீங்கன்னா. இப்போ நாங்கள் முதலாவது ரூமுக்கு போய் பார்க்க போகிறோம், என்னென்ன வசதிகள் இருக்குண்டு பாருங்க. இதில் டபுள் பெட்ரூம் போட்டிருக்கு. அதே மாதிரி நீங்கள் இப்படியே வெளியால் பார்த்தோம்னா அப்படியே கடற்கரையை பார்க்கக்கூடியதாக கண்ணாடி ரூம் போட்டிருக்குது. கண்ணாடி ஸ்லைடிங் டோர் போட்டிருக்கீங்கன்னா அப்படி அதை திறந்து உள்ள நாங்கள் வெளியாலையும் போய் கொள்ளலாம். அதாவது இப்போ வெளிநாட்டாக்கள் இதைத்தான் விரும்புவினோம். அதே மாதிரி அவெல்லாம் செய்து வச்சிருக்கீங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இதில் வந்து ஒரு நார்மலாக ஒரு 15-20 பேர் ஒரே அடியாக தங்கக்கூடிய வசதிகளும் இருக்குது இந்த வீட்டில். இப்போ சரி, நாங்கள் வந்து அடுத்த ரூமுக்கு போய் பார்க்க போகிறோம். அதுவும் வந்து பீச்சை வந்து நோக்கியதாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்லைட் டோரை நாங்கள் விலத்தி போட்டு பார்த்தோம்னா வெளியெல்லாம் போய் பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குண்டு. அதே மாதிரி இப்போ பாத்ரூம் வசதியை பார்க்க போகிறோம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம், எல்லாத்துக்கும் ஏசி வசதிகள் இருக்குது. அதில் பாருங்கள் பாத்ரூம் செக்ஷன் எல்லாம் இருக்குது. ஒரு லக்ஸரி பிளானில் இந்த பாத்ரூம் அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் இந்த வீட்டிலேருந்து வெளியில் பார்த்தோம்னா பீச் தெரிகிற மாதிரி தான் இருக்குது, கண்ணாடி தான் போட்டிருக்கீங்கன்னா. அதே மாதிரி இப்போ நாங்கள் பிரதானமாக இந்த வீட்டின் ஒரு விசேஷ அமைப்பு என்னென்னா, இந்த மெயின் ஹோலுக்கே ஒரு பெரிய ஒரு அவுட்டோர் கிச்சன் மாதிரி ஒன்று அமைச்சிருக்கீங்கன்னா இப்போ அதில் இருந்தே சமைச்சு கொள்ளலாம். பாருங்க, இதில் கிரனைட் எல்லாம் போட்டு இதுலேயே அடுப்பு இருக்கும். உதாரணமாக ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு பார்ட்டி வைக்கிறண்டாலும் இதை வந்து செய்து கொள்ளலாம். இதில் கிச்சன் சிங்க் இருக்குது. உண்மையாக ஒரு வித்தியாசமான வீடை நாங்கள் பார்த்துருக்கோம். நிறைய ஹோம் டூர் எடுத்து நாங்கள், ஆனால் இது ஒரு வித்தியாசமான அனுபவம். அதே மாதிரி இதில் இன்னொரு ரூமும் இருக்குது.
நாங்கள் ஏசி உள்ள ரூமுக்கு போக போகிறோம். இது கொஞ்சம் பெரிய ரூம் என்ன, அப்படியே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஏசி போட்டிருக்கீங்கன்னா அதே மாதிரி ஃபேன்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த ரூமும் வந்து அவுட்டோரை வந்து வெளியால் நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும். இந்த ஸ்க்ரீனை விளத்தினொன்னே வெளியால் பார்க்கக்கூடிய இருக்கும். பாருங்க, எப்படி நாங்கள் வெளியால் வந்து போகலாம். திரும்ப ஒரு வியூக்கு காட்டுறேன். இப்போ நாங்கள் உள்ளேருந்து வர போகிறோம். இதில் டபுள் பெட்ரூம் போட்டிருக்குது.
உள்ளே போய் பார்ப்போமே. பாருங்க, இந்த கடற்கரையிலேருந்து இவ்வளோ அருகாமையில் இந்த வீடு அமைஞ்சிருக்கண்டு. இந்த இருக்குது வீடு. இப்போ இங்கே வந்தோம்னா இங்கே பாருங்க, படகு சேவை எல்லாம் இருக்குது. இங்கே வந்து அம்பு விடுறது நிகழ்ச்சிகள் எல்லாம் செய்யலாம். இங்கே நீங்கள் இங்கே வந்தோம்னா படகு சேவைகள் இருக்குது. இங்கே வந்து சின்ன பிள்ளைகளோட வந்து விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய வசதிகள் இருக்குது. இங்கே பாருங்க, கடற்கரை இவ்வளோ அழகாக இருக்குண்டு. இதில் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த போட்டிங் சேவையெல்லாம் ஹயர் பண்ணி ஓடிக்கொள்ளலாம். அதுலேயும் ஒரு போட் இருக்குது, போய் பார்ப்போம்.
இங்கே பார்த்தோம்னா அமெரிக்க சுதந்திர தேவிச்சிலை மாதிரி செய்து வச்சிருக்கணும் அதே செட்டப்பில். அதே போல் நிறைய வசதிகள் எல்லாம் இருக்குது இங்கே. அதேமாதிரி
இந்த நெய்தல் பீச் சிட்டியில் இன்னும் நிறைய நிறைய கட்டடங்கள் வந்து கொண்டு இருக்குது. இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் ஃபுல்லாக வந்து இந்த இடம் எல்லா கட்டடங்களாலும் நிரம்பி காணப்படும் நினைக்கிறேன். இந்த இடங்களெல்லாம் விற்பனைக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கத்தை கீழே போட்டிருக்கு பாருங்க.
இங்கே பார்த்தோம்னா சின்ன பிள்ளைகள் வந்தால் விளையாடுறதுக்கு இதே மாதிரி விளையாட்டு திடல் எல்லாம் இருக்குது. அதேமாதிரி நிறைய வீடுகள் இங்கேயும் இருக்குது. நிறைய பேர் ஃப்ளோட்டுகளை வேண்டி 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 இந்த இடத்த ஒரு சிட்டி மாரி ஆக்கி வச்சிருக்கீங்கன்னா கிரவுண்டுகள் இருக்குது. சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கான சில சில அமைப்புகள் எல்லாம் இருக்குது.
இதுலேயும் வந்து இந்த வீட்டுக்கு வல பக்கத்தில் இதில் ஒரு பெரிய ஒரு ஸ்பேஸ் ஒன்று இருக்குது. ஒரு பார்ட்டியோ அதில் அரேஞ்ச் பண்ணுறேன்னா இது ஒரு நல்ல ஒரு இடமா இருக்குது. இந்த வீட்டுக்கு வந்து 3 என்ட்ரன்ஸ் இருக்குது பாருங்கள். இது ஒரு என்ட்ரன்ஸ், அதில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அதே மாதிரி இப்படியே வந்து இந்த இதிலே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது.
சரி, நாங்கள் வீட்டுக்குள்ளே எல்லாம் பார்த்துட்டோம். இனி வீட்டுக்கு வெளியால் பார்க்கத்தானே வேணும். மற்றது இந்த நாவற்குழிக்கு வாரதுக்கு, அதாவது இந்த நெய்தல் பீச் சிட்டிக்கு வாரதுக்கு நீங்கள் வந்து நல்ல ரோடு ஒன்று போட்டுட்டோம். இப்போ அப்போ பிரச்சனையும் இல்லை. முந்தி வந்து ரோட்டு வசதி இல்லாமல் இருந்தது. மற்றது லெஷர் இருக்குது, நிறைய லெஷர்கள் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து என்ஜாய் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது நார்மலாக ஒரு 100 ரூபா டிக்கெட் எடுத்தீங்கன்னா கூட இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் நிறைய பீச்சுகளை பார்த்து போட்டிங் செய்து கொண்டு போகலாம். சரி, இப்போ நாங்கள் வெளியால் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க வியூவை. அதாவது இது வந்து பீச்சுக்கு பின்பக்கம் உள்ள வியூ. இதுக்கு பின்னுக்கும் ஒரு டோர் இருக்குது இவைக்கு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு. அதே மாதிரி வெளியால் போகிறதுக்கு 2 கேட் இருக்குது. கொண்டு வந்து முதல் பார்த்துருப்பீங்க, இப்போ வந்து மற்ற கேட் இருக்குது. அப்போ நல்ல அக்சஸ் வசதி எல்லாம் நிறைய இருக்குது. இப்போ வந்து நாங்கள் சரி இப்போ மேலே என்ன இருக்குன்னு போய் பார்க்க போகிறோம். சரி, மேலே வந்தாச்சு. மேலே இருந்து பார்க்க மேலே ஒரு பாட்டியலோ அதில் செய்து கொள்ளலாம். இங்கே பாருங்க, முன்னுக்கு எப்படி இருக்குது வியூன்னு பாருங்க. இப்போ இரவு நேரத்தில் எடுக்கிறதுல எப்படி இருக்கிறது.
இப்போ நாங்கள் மேலே வந்துட்டோம். மேலே கொஞ்சம் பிளானாக தான் இருக்குது. மேலே ஒரு பில்டிங் ஒன்று வர்ற பிளானில் இருக்குது. அதே நேரம்
சரி, இப்போ நாங்கள் படியால் இறங்கி போக போகிறோம். அதாவது இந்த வீட்டை ஸ்பெஷல் என்னென்னா கடற்கரை இடத்துல மணல் இருக்குது சுற்றி வர. மற்ற இந்த படிகளுக்கு எல்லாம் லைட் போட்டிருக்கணும். இரவு நேரத்தில் வந்தீங்கன்னா இது இந்த வடிவு தெரியும். தென்னை மரங்கள் எல்லாம் வச்சுருக்கு. இப்போ வளர்ந்து கொண்டு இருக்குது. இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு இயற்கை அழகோட வடிவாக காட்சி அளிக்கும். பாருங்க தான் முன்பக்க வியூ. இந்த லைட்டிங் தான் வடிவாக கொடுக்குது இன்னும் வீட்டுக்கு. Shakin Shasha beach house.
இந்த படிக்கட்டுக்கு கீழே ஏ லைட்ஸ் போட்டு.
டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் போட்டிருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறது சுவிஸில் இந்த நம்ம வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக கான்டாக்ட் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி இமெயில் அட்ரஸும் போட்டிருக்கு, கீழே பார்த்துருங்கோ. அதே மாதிரி இவ்வளோ டீட்டெயிலும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கும். Booking.comல நீங்கள் பதிஞ்சு இந்த இடத்தை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்களுக்கு ஆதரவு தரணும்னு நினைத்தால் லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. எப்படி வீடியோ இருந்தது என்பதை கமெண்ட் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.